Hi students, welcome to K C Botany. நிறைய பேர் எதிர்பார்க்காத ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிற நியூஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டு ஒரு டூ டு த்ரீ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து வேணாம். ஏன்னா டென்த்தில் எழுதுறாங்க, அதுக்கடுத்து டுவெல்த்துலையும் எழுதுறாங்க. ஸோ லெவன்த்தில் இதுக்கு முன்னாடி பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து இல்லை. லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சது என்னென்னா, பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தேர்வு வந்து ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடோட பள்ளி கல்வித்துறையோட அந்த கல்விக் கொள்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான அந்த பொதுத் தேர்வு வந்து ரத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டென்த்து மற்றும் டுவெல்த்து, சரிங்களா, ஏற்கனவே பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்புகளுக்கு மட்டும் பொதுத் தேர்வு வந்து தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான திறன் அடிப்படையிலான அகமதிப்பீடுகள் மூலம் பாடப்பொருள் மேம்பாடு, திறன் மேம்பாடு மற்றும் கல்விசார் ஆயத்த நிலை ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் வகையில் மாணவர்கள் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் ஆண்டினை அவர்களை ஆயத்தப்படுத்தும் மற்றும் மாற்றத்திற்கு உள்ளாக்கும் ஆண்டாக கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அணுகுமுறை தேர்வு சார்ந்த மன இறுக்கத்தை குறைக்க உதவுவதோடு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு மாணவர்களை சிறப்பாக தயாராவதை உறுதி செய்து அவர்கள் பாடக்கருத்துக்களை ஆழ்ந்து புரிந்து கொள்ள ஊக்கப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மேல்நிலை வகுப்புகளில் சமநிலையான மாணவர் நேய மதிப்பீடு அமைப்பினையும் மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. ஸோ லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் வந்து ஹாப்பியாக இருப்பீங்க. லெவன்த்துக்கு இந்த அகடமிக் இயர்லேருந்து என்ன கிடையாது அப்படின்னா பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து கிடையாது. ஸோ எப்பயும் நடக்கிற மாதிரி காலாண்டு, அரையாண்டு அண்டு ஸ்கூல் லெவலில் நமக்கு எப்படி நைன்த்தில் நடக்குதோ அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி அப்படி தான் நடந்துச்சுருந்துச்சு, சரிங்களா. ஸ்கூல் லெவலில் நமக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.